வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சலங்கை ஒளியில் நடிக்கிற gagan bhoomi ரெண்டு பேர்த்துக்குமே ஒவ்வொரு வாரமாகவும் பல ரசிகர்கள் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே தான் வராங்க. இந்த சீரியல் அரை மணி நேரம் ஓடும்போதும் ஒரு மணி நேரம் ஓடும்போதும் எப்போவுமே மிகப்பெரிய ரெஸ்பான்ஸோடு தான் இருந்திருக்கு. இப்போது ஜீ தமிழில் மாலை 3 to 4 மணிக்கு இந்த சீரியல் ஒளிபரப்பாகுது. ஒரு மணி நேரம் ஒளிபரப்பாகிற இந்த சீரியல் ஒரு தெலுங்கு சீரியல். தெலுங்குலேருந்து tamil டப்பிங் ரொம்பவும் சூப்பராக டப்பிங் டீம் இப்போது பண்ணிட்டு வராங்க. ஒரு மணி நேரம் ஓடினாலுமே இதுக்கு ரசிகர்கள் மிகப்பெரிய அளவில் இருக்காங்க. அதனால தான் கடந்த வாரத்துக்கான trp ரேட்டிங்லுமே 2.24 trp rating பெற்று அந்த டைம் ஸ்லாட்டில் ஒரு மணி நேரத்துலையுமே முதலிடம் பிடிச்ச சீரியலாக salangai oli serial வந்திருக்கு. கிட்டத்தட்ட 100 எபிசோடுக்கு மேலே salangai oli serial இப்போ ரொம்பவும் சூப்பராக போயிட்டுருக்கு. இன்னுமுமே இந்த சீரியல் மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு பல வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த சீரியலோட கதைக்களமும் இந்த சீரியலுக்கு ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து ரசிகர்கள் அதிகரிக்கிறதுனால மதியம் ஸ்லாட்லேயே இது NO1 ஸ்லாட்டாக வர்றதுக்கான வாய்ப்புகளுமே அதிகமாக இருக்குது. gagan பூமியை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் salangai oli சீரியலில், அதே போல் இவங்களுக்கு டப்பிங் கொடுத்தவங்க நல்லா பண்ணுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.